It's about சினிமாவில் எந்த எப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine இன்னைக்கு எபிசோடில் வந்து Aadhirai யோட எவிக்ஷன் வந்து ஒரு பரபரப்பாக நேற்றுருந்தே வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு ஸ்பெகுலேஷன் வந்து பயங்கரமாக போயிட்டு இருந்தது. அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது இப்போ வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நேற்று சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மக்களை வந்து ஒரு தற்குறி மக்கள் அப்படிங்கிற மாதிரி Aadhirai வந்து சொன்னதாக வந்து ஒரு சும்மா ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருந்தது. அது உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எபிசோடு பார்க்கும்போது அந்த மாதிரிலாம் அவங்க சொல்லலை. அவங்க வந்து ரொம்பவே நார்மலாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்டேஜில் வந்து விஜய் சேதுபதி வந்து ஸ்டேஜுக்கு வந்தோடனே கேட்குறாங்க, எங்கே மிஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறீங்க Aadhirai அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்ட உடனே அதுக்கு Aadhirai சொன்ன ஒரு ஆன்சர் என்ன அப்படின்னா, தெரியல சார், ஏன்னா நான் வந்து பர்சனலாக பிரேக் டவுன் ஆனந்தான், ஆனால் அதிலேருந்து நான் மீண்டு வந்துட்டேன். அதே மாதிரி டாஸ்க்லேயும் வந்து நான் நல்லா தான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணேன். அதே மாதிரி எனக்கு இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே நிறைய இடங்களில் வந்து நான் நல்லா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். அதே மாதிரி டாஸ்க்குன்னு வந்துட்டு விடக்கூடாது, செமையாக ஆடணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இருந்தேன். எல்லாமே நல்லா தான் போச்சு. பட் ஆனால் எனக்கு எங்கே மிஸ் ஆச்சுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்து Aadhirai சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு அவங்க சொன்ன இந்த ஒரு பாயிண்ட்டை தான் இப்படி வந்து சோஷியல் மீடியாவில் போயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு மைண்டுக்கு வந்தது. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்லை சார், நான் வந்து உள்ளே இருக்க வேண்டிய ஒரு டிசர்விங்கான ஒரு கண்டஸ்டன்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். என்னோட அன்டிசர்விங்காக நிறைய பேர் உள்ளே இருக்காங்க, பட் மக்கள் வந்து அதை புரிஞ்சிக்கலன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டீசெண்டாக தான் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து Aadhirai வந்து ஸ்டேஜில் வந்து சொன்ன ஒரு விஷயம். பட் ஆனால் சோஷியல் மீடியாவில் அது வேறு மாதிரி வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இது வந்து நேரில் பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் எக்ஸாக்டாக அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது. பட் இது நம்மளுக்கு காமிக்கப்பட்டது, இதுதான் வந்து அவங்க பேசியிருக்காங்க. ஸோ அவங்க ரொம்பவே டீசெண்டாக தான் வந்து சொன்ன மாதிரி இருந்தது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் காமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக்பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.